இந்த நெய்தல் படை எல்லாம் சொல்லுவான், ஏய் என்ன நெய்தல் படை? டேய், போடா. நீ ஆத்தால போய் அக்கா தங்கச்சி சாகிறத தாலி இருக்கிறத வேடிக்கை பார்த்த. நான் வந்திருக்கிறது என் அக்கா தங்கச்சி தாலி இருக்கிறது இல்ல, தாலி அறுக்கணும் தலையை இருக்க வர்றேன். நீ இந்த சேட்டை மயிரெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க. இங்க பாரு, இங்க பாரு, நெய்தல் படை காட்டுறேன். பலாயிரக்கணக்கில் மீனவர்களை எடுக்கிறேன். எங்க வேற யாருக்கும் வேலை இல்லை. நெய்தல் படையிலே மீனவர்களுக்கு கல்வி தகுதியெல்லாம் கேட்கல. படகோட்ட தெரியுமா, நீச்சல் தெரியுமா, வா படைக்கு பயிற்சி கொடுக்குறோம். எப்படி உலகத்தில் சிறந்த பயிற்சி கொடுக்குறோம். கருவியை கையில கொடுக்குறோம். போடா மீனை பின்னாடியே போடா. அவன் தொட்டா தூக்குடா தூக்குடா தூக்குடா. பாரா, சர்வதேச பிரச்சனையா மாத்திரம்டா. இன்னைக்கு இந்த இடத்துல இருந்து கத்துற மகனை யாரும் கணக்கில் எடுக்கல. கூண்டுக்குள் இருந்து இந்த சேவல் கூவுவதால் நீ கணக்கில் எடுக்கல. விரைவிடு கூரை மேல ஏறி கூவுவேன். உலகம் என்னை திரும்பி பார்க்கும். இதே பிரச்சனைக்கு என்கிட்ட பேச நீ வருவ, நான் வர வைப்பேன். இல்ல நான் பிரபாகரன் மகன்ல நீ எழுதி வச்சுக்க. நீ பாரு, நீ இது பாரு.